ம் ம் ஊட்டி ஊட்டி வளர்க்குறதெல்லாம் நான், கண்ணுக்கு ஒரு விதமாக பார்த்துக்கிறதெல்லாம் நான். ஆனால் உனக்கு என்னென்னா அப்பா அப்பா தான். ஆ, என்ன பண்ணுறது, உனக்கு கூட தெரியுது. ஆ, பாசம் யார் மேலே வைக்கணும் வைக்கக்கூடாதுன்னு. என்னடா டே, ஏண்டா தங்கப்பையா தங்கப்பையா சொல்லுங்க. ஆ, ஊட்டி ஊட்டி வளர்த்துக்கிற வளர்க்குறது, தூங்காமல் கொள்ளாமல் பார்த்துக்கிறதுலாம் நான். ஆனால் அப்பா எப்படி சொல்கிறது, அப்பா பார்த்துக்கோங்க என்ன ஒரு நியாயம்னு. ம் கஷ்டப்பட்டு பெற்று வளர்க்குறதெல்லாம் நம்ம, நான் சொல்கிறதெல்லாம் அப்பா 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 அப்பா. எப்படி சொல்கிறது, அப்பா அப்பா. சரி.